ரிஷப lagnam அழகா இருக்கிறது பிடிக்கும், அழகு பிடிக்கும். ஸோ தன்னை ரொம்ப அழகா வச்சுப்பாங்க. சொஃபஸ்டிகேட்டட் லைஃப் ஸ்டைல் வேணும்னு நினைப்பாங்க. ரொம்ப லக்ஸூரியா வாழ்ந்தா தான் சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. அப்போ இந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் அப்படிங்கிறது அவங்களுக்கு வரவே வராது. அதுக்கு காரணம் ரிஷப லக்னத்துக்கு பொதுவா sukran அப்படிங்கிறவர் வந்து ரிஷபத்துடைய லக்னாதிபதி. ஸோ அந்த sukran எதை குறிப்பாரு அப்படின்னா thirumanam, திருமண வாழ்க்கை அப்படிங்கிறத குறிப்பாரு. திருச்சி பக்கத்துல உள்ள srirangam கோயில் வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்குனே பிரத்யேகமா உருவாக்கப்பட்ட ஒரு கோயில். அது சில பேர் வந்து சந்திரனுக்கான கோயில்னு சொல்லுவாங்க. ஸோ முக்கியமா இந்த ரிஷப லக்னக்காரங்க அங்க போய் வழிபடக்கூடிய ஒரு நேரம்னு ஒண்ணு இருக்கு. அந்தி நேரம்னு சொல்லுவோம், ஈவினிங் டைம். சனி வந்து ஒரு நெகட்டிவ் கர்மாவை கொடுக்கறதுனால செலவழிக்கணும். ஏன்னா நமக்கு அது பிறவி குணம். அழகா இருக்கிறது தான் பிடிக்கும், லக்ஸூரியஸான லைஃப் ஸ்டைல் தான் பிடிக்கும்னா அது தப்பெல்லாம் கிடையாது, இருக்கலாம். அட் the same time ஒரு குறிப்பிட்ட பணத்தை சேமிக்கணும், ஒரு குறிப்பிட்ட செலவை சர்வீஸ், டொனேஷன் அந்த மாதிரியான விஷயங்களுக்கும் இவங்க ஸ்பெண்ட் பண்ணணும். அதே மாதிரி அந்த செக்ஷுவல் லைஃப்ல சில ப்ராப்ளம்ஸை வந்து கண்டிப்பா ஃபேஸ் பண்றாங்க. ஏன்னா துலாம் வந்து 6ஆம் இடமா வர்றதுனால மன ரீதியா ஒரு பெண்ணை புரிஞ்சுக்கிறதுலையும் சில பிரச்சனைகள் வந்து இந்த ரிஷப லக்னக்காரங்க வந்து நிச்சயமா ஃபேஸ் பண்றாங்க. ஸோ இந்த விஷயங்கள் நடக்காம இருக்கிறது.
bakthi plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோட இந்த ஆஸ்ட்ரோ முத்துக்குமாரி மேம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
இப்போ ரிஷப லக்னத்துக்கான கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்கும், அதே மாதிரி அவங்க கடந்த காலத்துல என்ன கர்மா இருக்கு, இந்த நிகழ்காலத்துல அந்த கர்மா என்ன மாதிரி அவங்களுக்கு செயல்பட போகுது, அதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ரிஷப லக்னத்துக்கான கேரக்டரிஸ்டிக்ஸ் சொல்லுங்க.
ரிஷப lagnam அழகா இருக்கிறது பிடிக்கும், அழகு பிடிக்கும். ஸோ தன்னை ரொம்ப அழகா வச்சுப்பாங்க, நல்ல ட்ரெஸ் பண்ணிப்பாங்க. ஒரு சின்ன இடத்துக்கு போனாலுமே ஒரு ஷர்ட்டை கூட அயன் பண்ணி தான் போட்டு போவாங்க. கலர்ஸ்ல ரொம்ப சூஸியா இருப்பாங்க. ஒரு இங்கிலீஷ் கலர்ஸ் தான் பிடிக்கும். ரொம்ப பெக்யூலியரா யூனிக்கா ட்ரெஸ் பண்ணணுங்கிற ஆசை இருக்கும். அதே மாதிரி பர்ஃப்யூம்ல நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நிறைய பிராண்டட் பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்றது, பிராண்டடான காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸஸ், அதுக்கு மேட்சா ஸ்லிப்பர்ஸ், இதுல தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அழகு கலை அந்த மாதிரி உணர்ச்சி அதெல்லாம் அதிகமா இருக்கக்கூடிய lagnam வந்து ரிஷப lagnam.
இப்போ ரிஷப லக்னத்துக்கு கடந்த காலத்துல இருந்து கர்மா இருக்கு அப்படின்னா எந்த மாதிரி கர்மா அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கும், ரிஷப லக்னத்துல ஒருத்தவங்க பிறந்தாவே இந்த பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்ன இருக்கு?
சொஃபஸ்டிகேட்டட் லைஃப் ஸ்டைல் வேணும்னு நினைப்பாங்க. ரொம்ப லக்ஸூரியா வாழ்ந்தா தான் சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. அப்போ இந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் அப்படிங்கிறது அவங்களுக்கு வரவே வராது. அதுக்கு காரணம் ரிஷப லக்னத்துக்கு சனி சந்திர கர்மா இருக்கு. ஸோ அதனால எதுலையுமே சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க. அம்மா வயசுல உள்ள ஆட்கள் அவங்க மூலமா சில தப்பான கர்மாவை பாஸ்ட் லைஃப்ல பண்ணியிருப்பாங்க. செல்ஃப் டிசிப்ளின்ல கண்டிப்பா ரிஷப லக்னக்காரங்க தப்பு பண்ணியிருப்பாங்க. ஸோ அது இன்னதுதான் இல்லை, பொதுவாகவே ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள்ல போன ஜென்மத்துல தப்பு பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனாலதான் இந்த ஜென்மத்துல பாதகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் சனி வந்திருப்பாரு ரிஷப லக்னத்துக்கு. ஸோ இந்த ஜென்மத்துல டிசிப்ளின் அப்படிங்கிறதுல ரொம்பவே கான்சென்ட்ரேட்டடாகவும் இருப்பாங்க.
ஸோ இதுதான் ரிஷப லக்னத்துடைய கர்மா அப்படின்னு.
Okay ma'am. இப்போ ரிஷப லக்னத்தோடைய கர்மா கடந்த காலத்துல இருக்காங்க.
ம்.
இந்த நிகழ்காலத்துல எந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சா அந்த கர்மால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைக்க முடியும்?
ம். ம். கண்டிப்பா சொல்றேன் சார். பொதுவா sukran அப்படிங்கிறவர் வந்து ரிஷபத்துடைய லக்னாதிபதி. ஸோ அந்த sukran எதை குறிப்பாரு அப்படின்னா, திருமணம், திருமண வாழ்க்கை அப்படிங்கிறத குறிப்பாரு. ஃபார் சேயிங் ரிஷப லக்னத்துல ஒரு பொண்ணோ பையனோ இருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்டுக்கோ ஒரு யாருக்கோ ஒரு திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்குன்னா, இவங்க நடுவுல புகுந்து அதை கலைச்சு விடாம அட்லீஸ்ட் 2 பேரையும் சமாதானப்படுத்துறது. அந்த மேரேஜ்க்கான ஒரு நல்ல அட்வைசராகவும் இவங்க இருப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ ஒரு மாரல் சப்போர்ட் கொடுத்து ஒரு கப்பிள சேர்த்து வைக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க பண்றது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி சொந்த பந்தத்துல ஒரு கல்யாணம் நடக்குன்னா, அந்த கல்யாணத்துல மொத ஆளா நின்னு இழுத்து போட்டு வேலை செய்யறது. ஸோ அவங்களுக்கு ஒரு அந்த சப்போர்ட் கொடுக்கறது. கொஞ்சம் ரிச்சாவே இருக்கிறீங்க அப்படின்னா, கஷ்டப்படுறவங்கள ஒரு கல்யாணத்துக்கு ஒரு திருமண உதவியை உங்களால முடிஞ்ச விஷயங்களை நீங்க பண்றது. ஸோ இந்த மாதிரி marriage அண்ட் marriage ரிலேட்டட் ஸ்டெப்ஸ்க்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஃபினான்ஷியலாகவும் மாரலாகவும் ரிஷப lagnam சப்போர்ட் பண்ணும்போது நல்ல கர்மா உங்களுக்கு வந்து கிளென்ஸ் ஆகும். பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும்.
ஓகே. இப்போ ரிஷப lagnam வந்து கர்மா கிளென்ஸ் பத்தி நீங்க சொல்லிட்டீங்க. இப்போ ஒரு கோயில் வழிபாடு பண்ணணும், எனக்கு ஒரு ஸ்பெஷலா இந்த கோயிலுக்கு போனா என்னோட கர்மா பலன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எந்த கோயில் மேம் போகலாம்?
ம். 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 ஸோ ரிஷப lagnam அப்படிங்கிறது வந்து மகாலட்சுமி தான் அதிதேவதை. ஸோ அதனால srirangam, திருச்சி பக்கத்துல உள்ள srirangam கோயில் வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்குனே பிரத்யேகமா உருவாக்கப்பட்ட ஒரு கோயில். அது சில பேர் வந்து சந்திரனுக்கான கோயில்னு சொல்லுவாங்க. ஸோ முக்கியமா இந்த ரிஷப லக்னக்காரங்க அங்க போய் வழிபடக்கூடிய ஒரு நேரம்னு ஒண்ணு இருக்கு. அந்தி நேரம்னு சொல்லுவோம், ஈவினிங் டைம். ஸோ அதை வந்து ஒரு ரொமான்டிக் டைம்னு சொல்லுவோம். ஏன்னா மகாலட்சுமி விஷ்ணு அப்படின்னாலே அவங்களோட அந்த இன்டிமசி அப்படிங்கிறது ரொம்ப பிரபல்யம். ஸோ இவங்களுக்கு வந்து அந்த relationship issues அப்படிங்கிறது வரும். ஸோ அதனால அந்த எமோஷன்ஸ்னால அடுத்தவங்களை அடிக்கடி ஹர்ட்டும் பண்ணுவாங்க. ஸோ அதனால இவங்களுக்கு வந்து அந்த srirangam கோயில் தான். அது சாயங்கால நேரத்துல ஒரு 6 மணி 6:30க்கு மேல அந்த ரிஷப லக்னக்காரங்க வந்து srirangam டெம்பிள்ல போய் வழிபடுறது வந்து ரொம்ப நல்லது. மகாலட்சுமிக்கு வெள்ளை தாமரை கொடுத்து வழிபடுறது ரொம்ப நல்லது.
மேம், இப்போ ரிஷப லக்னத்துக்காரங்க ஒரு லைஃப் ஸ்டைல்ல நான் இந்த விஷயங்கள் செஞ்சுட்டு இருந்தா எனக்கு அந்த கர்மாவுடைய தாக்கம் கம்மியா இருக்கும் அப்படின்னா என்ன செய்யலாம்?
ஸ்பெண்டிங் அப்படிங்கிறத குறைக்கணும். ஏன்னா சுக்கிரனுக்கு செலவு பண்ண ரொம்ப பிடிக்கும். லிக்விட் கேஷ் ஃப்ளோ வந்து sukran. அப்போ ரிஷப லக்னக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா செலவு பண்ண பிடிக்கும். கையில காசு வச்சுட்டு செலவு பண்ண பிடிக்கும். ஆனா சனிக்கு வந்து சிம்பிளிசிட்டி தான் ரொம்ப பிடிக்கும். அப்ப அந்த சனி வந்து ஒரு நெகட்டிவ் கர்மாவை கொடுக்கறதுனால செலவழிக்கணும். ஏன்னா நமக்கு அது பிறவி குணம். அழகா இருக்கிறது தான் பிடிக்கும், லக்ஸூரியஸான லைஃப் ஸ்டைல் தான் பிடிக்கும்னா அது தப்பெல்லாம் கிடையாது, இருக்கலாம். அட் the same time ஒரு குறிப்பிட்ட பணத்தை சேமிக்கணும். ஒரு குறிப்பிட்ட செலவை சர்வீஸ், டொனேஷன் அந்த மாதிரியான விஷயங்களுக்கும் இவங்க ஸ்பெண்ட் பண்ணணும். தயிர் அப்படிங்கிறத வந்து ஃபுட்ல சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஃப்ரைடேஸ் அண்ட் டியூஸ்டேஸ்ல நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பொதுவாகவே. அதை யார் வேணாலும் கூட பண்ணலாம். பட் ரிஷப லக்னக்காரங்க நிச்சயமா அதை பண்ணவே கூடாது. அதே மாதிரி வீட்டை நீட்டாக வச்சுக்கணும். பூஜை ரூமை ரொம்பவே நீட்டாக வச்சுக்கணும். ஸோ இந்த ரெண்டு மாதிரியான விஷயங்களை வந்து இவங்க பண்ண பண்ண ரொம்பவே நல்லா இருப்பாங்க.
மேம், இப்போ ஒரு கர்மா வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு பரிகாரம் செய்யணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
பொதுவாகவே ரிஷப lagnam வந்து சுக்கிரனுடைய லக்னம்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ திருமணம் சார்ந்த கர்மா அப்படிங்கிறது இருக்கும் பட்சத்துல பிரம்ம முகூர்த்தத்துல இவங்க கல்யாணத்தை பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி திருமணத்துல தங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸை ரொம்ப குறைச்சிக்கணும். பொண்ணு இப்படிதான் இருக்கணும், இல்ல பையன் இப்படிதான் இருக்கணும், இவ்வளோ சம்பாதிக்கணும், இந்த இடத்துல தான் இருக்கணும். ஏன்னா பேராசை அப்படிங்கிறது வந்து ரொம்பவே அதிகமா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அவங்கள பத்தின ஒரு கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஹை. ஸோ அப்போ அவங்க சூஸ் பண்ற பார்ட்னர்ஸையுமே அவங்க வந்து பெருசாக தான் நினைப்பாங்க. அப்படிங்கும் பட்சத்துல அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. பொதுவாகவே வந்து அந்த பேராசை அப்படிங்கிறது நமக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். அந்த எதிர்பார்ப்பு ஆசையை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஸ்பெண்டிங்ல வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்த பண்ணாலே உங்க கர்மா வந்து ரொம்ப பயங்கரமாகவே கிளென்ஸ் ஆகும். வெள்ளி இருக்கு இல்லையா, வெள்ளி உலோகத்தை வந்து தானம் பண்றது ரொம்ப நல்லது. அது ஒரு கோயிலுக்கு கூட இவங்க பண்ணலாம். ஒரு சுவாமிக்கு ஒரு கிரீடமாவோ ஒரு வேலாவோ இல்லை ஒரு சின்ன வேல் செஞ்சு அதை முருக பக்தர்கள் யாருக்காவது வந்து டொனேட் பண்ணலாம். வெள்ளியில ஒரு சின்னதாக தாமரை செஞ்சு அதை ஒரு mahalakshmi கோயிலுக்கோ இல்லை mahalakshmi பூஜை பண்ற ஒரு சுமங்கலிக்கு வெள்ளிக்கிழமை தானம் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வெள்ளி தானம் பண்றது வந்து கடுமையான கர்மாவை ரிஷப லக்னத்துக்கு கிளென்ஸ் பண்ணும்.
Okay ma'am. Ma'am, இப்போ ரிஷப லக்னத்துக்காரங்க ஏதாவது ஒரு கலர் யூஸ் பண்ணாலோ ஜெம்ஸ் யூஸ் பண்ணாலோ இந்த கர்மால இருந்து நமக்கு பிரச்சனைகள் குறைக்க முடியுமா?
பொதுவாக சில கலர்ஸை யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. நம்மளுடைய லக்கி கலர்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அப்படிங்கும் பட்சத்தில் ரிஷப லக்னம் கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாத ஒரு கலர் அப்படின்னா என்னென்னா அதிகபட்சமாக பிளாக்கை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு மென்னாக இருக்கும் பட்சத்தில் பிளாக் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அப்போ என்ன பண்ணலாம்னா அடிக்கடி வியர் பண்ணாமல் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வாட்ச் ஸ்ட்ராப்பாக இருக்கட்டும், இல்லை பேண்ட்டெல்லாம் அதிகமாக பிளாக்ல போடாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பிளாக்கை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. குறிப்பிட்டு ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க கையில் அடிக்கடி கருப்பு கயிறு கட்டிட்டு இருந்தீங்கன்னா அதை மாதிரி மோசமான விஷயம் எதுவுமே கிடையாது. காலில் திருஷ்டிக்கு கருப்பு கயிறு கட்டுறேன், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணாதீங்க. சில பேர் கேட்பாங்க, முடி அப்போ கருப்பாக தானே மேம் இருக்குது, என்ன பண்ணுறது? அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ரிஷப லக்னம் இல்லை, எந்த லக்னத்தில் பிறந்தாலும் ஹேருங்கிறது பிளாக்காக தான் இருக்கும். ஸோ அதை பற்றி தப்பு இல்லை, அது இயற்கையான ஒரு விஷயம், நம்ம பிறவி சம்மந்தப்பட்டது. நம்மளா கான்ஷியஸாக இன்க்ளூட் பண்ணுற விஷயங்கள்ல கருப்பு கலர் இருக்கக்கூடாது. ஸோ கருப்பை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஒயிட் ரொம்பவே நல்லாயிருக்கும், பிங்க் கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை அடிக்கடி டெய்லி யூஸ் பண்ணுற விஷயங்களில் வச்சுக்கிறது ரிஷப லக்னக்காரங்க அடிக்கடி வியர் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸஸில் வந்து அதை வச்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரிஷபத்துக்கு வந்து ரொம்பவே நல்லது பண்ணும். ஸோ ஒயிட் ரொம்ப லக்கி கலர் ரிஷப லக்னம்.
ஓகே. இப்போ ஜெம் ஸ்டோன்ஸ்னா ரிஷப லக்னத்துக்கு நம்ம என்ன சஜஸ்ட் பண்ணலாம்?
பொதுவாக ஜெம் ஸ்டோன் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு 2.5 to 3 carat சைஸில் இருக்கணும். ரிஷப லக்னத்துடைய லக்னாதிபதி sukran. ஸோ அவரை டைரக்டாக ஆக்டிவேட் பண்ணுறதை விட இந்த லக்னத்துடைய பாக்கியாதிபதியான சனியை ஆக்டிவேட் பண்ணுறது நல்லது. ஏன்னா சனி பாதகஸ்தானத்துலையும் இருக்கிறதுனால நீலம்னு சொல்லுவோம். அந்த நீலக்கல் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அதை வெள்ளியில போடணும், கோல்டில் போடக்கூடாது. வலது கை நடுவரல்ல இந்த மோதிரத்தை போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் ஒரு 2.5 to 3 carat அதோட சைஸ் இருக்கணும். அப்பதான் அதோட அந்த சூரிய ஒளியை வாங்கி உங்க உடம்புக்குள்ள செலுத்த முடியும். பொதுவாக அந்த ஜெம்ஸ்டோன்ஸோட தாத்பரியமே அதுதான். ஸோ உடல்ல வெளி அங்கங்கள்ல போடணும், உள்ள எங்கேயும் மறைச்சு பர்ஸ்குள்ள வைக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. ஸோ ஒரு மோதிரமாவோ ஒரு செயினாவோ ரிஷப லக்னக்காரங்க அந்த நீலக்கல்ல போடும் பட்சத்துல ரொம்பவே நல்லா இருக்கும்.
மேம், இப்போ ரிஷப லக்னத்துக்காரங்க இந்த கர்மானால எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும்? ஒரு உதாரணத்துக்கு உடல்நல பிரச்சனைகளோ இல்லை பண பிரச்சனை இருக்கும், அதுக்கான பரிகாரங்கள் என்னவா இருக்கும்?
ம். ம். உடல்நல பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு பொதுவாவே ஸ்வீட்ஸ் ரொம்ப பிடிக்கும். அப்ப 6ஆம் இடம் பார்த்தீங்கன்னா துலாம் ரிஷப லக்னத்துக்கு. ஸோ அந்த ரிஷபத்துக்கு துலாம் 6ஆம் இடமா வர்றதுனால, ஆல்ரெடி இவங்களுக்கும் ஸ்வீட்ஸ் ரொம்ப பிடிக்கும்னால, சாப்பிடவே ரொம்ப பிடிக்கும். நல்ல வெரைட்டியா சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அப்போ டயபெட்டிஸ்க்கு நெறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா sukran தான் சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது வந்து குடுக்குறாரு. நீரிழிவு நோய் குடுக்குறது sukran. அந்த பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி அந்த செக்ஷுவல் லைஃப்ல சில ப்ராப்ளம்ஸ வந்து கண்டிப்பா ஃபேஸ் பண்றாங்க. ஏன்னா துலாம் வந்து 6ஆம் இடமா வர்றதுனால, மன ரீதியா ஒரு பெண்ண புரிஞ்சுக்கிறதுலயும் சில பிரச்சனைகள் வந்து இந்த ரிஷப லக்னக்காரங்க வந்து நிச்சயமா ஃபேஸ் பண்றாங்க. ஸோ இந்த விஷயங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு சைக்காலஜிக்கலாவும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஃபுட் ஹேபிட்ஸ் என்ன சாப்பிடுறோம் அப்படிங்கிறதுல ஒரு கண்ட்ரோல் அப்படிங்கிறதும் இருக்கணும். ஸோ இந்த 2 விஷயத்த ஃபாலோ பண்ணும் பட்சத்துல ரிஷப lagnam தப்பிக்கலாம்.
ஓகே மேம், இப்போ ரிஷப lagnam பற்றி நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக அது எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி.
நன்றி.